Praise the Lord. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். ஆண்டவர் நம்மோடு அனுதினமும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். நம்மை அனுதினமும் வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். நாம் என்ன பேச வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எல்லா காரியத்திலும் நமக்கு கூட இருந்து நம்மை போதித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு. ஆமென். ஆண்டவர் நம்மோடு அனுதினமும் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஆண்டவர் நம்மோடு அனுதினமும் பேசுகையில் நாம் ஆண்டவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமா இருக்கும்படிக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம்னா, அதை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் என்று. ஆமென். ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு அனுதினமும் பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கு நாம் உண்மையாய் செவி கொடுக்கிறோமா என்பது ரொம்ப முக்கியம். உண்மையாய் செவி கொடுப்பதென்றால், ஆண்டவரே நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை நான் செய்கிறேன் என்ற மனநிலைமையில் நாம் கேட்பது. ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச போகிறார் என்கிற ஆவலுடன் நாம் கேட்பது. ஆண்டவருக்கு நான் உண்மையா இருக்க வேண்டும், அவருடைய சித்தத்தை எல்லாம் நான் செய்ய வேண்டும் என்கிற மனதுடன் நாம் இருப்பது. ஆமென். இப்படி இருந்தால் மாத்திரமே நாம் ஆண்டவருடைய கட்டளைகளின்படி செய்ய கவனமாயிருப்போம். ஆமென். ஆகையால் ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்கப்பா, உம்முடைய சத்தத்திற்கு நான் உண்மையாய் செவி கொடுக்க என்னை உருவாக்குங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவர் என்ன பேச போகிறார் என்கிற ஆவலுடன், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்துடன் நாம் இருப்போம். இப்படி இருக்கும்பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கட்டளைகளை எல்லாம் செய்ய நாம் கவனமா இருப்போம். ஆகையால் ஆண்டவருக்கு நாம் உண்மையா இருக்கும்படி ஆண்டவரே என்னை உருவாக்குங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவருடைய கையில் நம்மை அர்ப்பணிப்போம். அவரே நம்மை உருவாக்குவார். ஆமென்.